ஆ, பாட்டிலில் வச்சு இந்த காசை எப்படியோ எடுக்கணும். ஐயோ, கீழே விழுந்துருச்சே. ஏய் தம்பி, இது எடுப்பியாடா? எடுத்தால் உனக்கு தானே அந்த காசு. எடு பார்ப்போம், எப்படி எடுக்கிறேன்னு பார்ப்போம். எடுத்துட்டேன்னா உனக்கு தான் இந்த காசு, எடுத்துக்க. நூறு டாலர், நூறு இது இருக்குது, எடு பார்ப்போம். எப்படி எடுப்பேன்? மாட்டிக்குவான் போல தெரியுது. இழுக்கிறேன். ஓஹோ, பிளான் பண்ணிட்டேன். ஆ, அடடா, போச்சே, காசு போச்சே. சரி, இன்னொரு இன்னொரு பார்ப்போம். ஆ, இந்த பாரு, வச்சு ஒரு வட்டம் போடுறேன். ஆ, இந்த வட்டம் போட்டு இந்த பாரு, காசு வச்சுட்டேன்னா ஒரு வட்டம் போடுறேன் பார்த்தியா? இந்த வட்டத்துக்கு அங்கிட்டு இழுக்கக்கூடாது. மாட்டினல்ல, இப்போ மாட்டினல்ல, மாட்டினல்ல, இப்போ என்ன செய்வேன் பார்ப்பேன். ஆ, ஆஹா, சுட்டுறேன். ஆ, எடுத்துருவான் போல தெரியுதே. ஆ, ஆஹா, போச்சா? ஆ, விழுந்துடும் விழுந்துடும். போச்சா? என்ன இப்படி எடுக்கிறேன்? ஆஹா, பயங்கரமான ஆளாக இருக்கும். நம்ம தான் மாட்டிக்கிட்டோமா? என்ன நம்மக்கிட்டே சவால் விட்றேன்? ஆஹா, பேப்பர் வச்சா. ம், பார்ப்போம் பார்ப்போம். ஆ, எப்படி இவன் இழுத்த மாதிரி இழுத்துற வேண்டியதான். ரைட்டு, இவன் இழுத்துற மாதிரி இழுத்து, மெதுவாக இழுத்து கொடுத்த காசை எப்படியாவது வாங்கிடணும்ப்பா. ம், ஓங்கி ஒரு அடியை போடுவான். படை. ஆஹா, வரல, போச்சா இந்த காசை? ஆஹா, என்ன செய்ய? சரி, இந்தா வச்சுக்க, எடுறா வைப்போம், முடிஞ்ச எடுறா வைப்போம். இந்த நீ எடுத்துட்டீங்கன்னா அவ்வளோ காசும் உனக்கு, மற்றெல்லாம் என் காசு. எடு, எடுத்து பாரு, எடுத்து பாரு. ஆஹா, எடுத்துட்டானே. ஐயையோ, காசு பூரா போச்சே. ஏ ஒனிய, நான் இதை எப்படி கற்றுக்கிட்டு வந்தேன்? ஓனை சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன், எனக்கு சொல்கிறேன் சொல்கிறேன்.